மாதா மாதம் சம்பளம் உயர்கிறதோ இல்லையோ, ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு வரியை உயர்த்துவதை தன் கொள்கையாகவே வைத்திருக்கிறது இந்த திமுக அரசு. ஆட்சி பொறுப்பேற்ற 4 ஆண்டுகளில் 3 முறை மின்கட்டண உயர்வு, 2 மடங்கு வீட்டு வரி மற்றும் சொத்து வரி உயர்வு, மீண்டும் சொத்து வரி உயர்வு, பல முறை பால் பொருட்களின் விலை உயர்வு, பல மடங்கு பதிவு கட்டணங்கள் உயர்வு, விண்ணை முட்டும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு, உணவுப் பொருட்களின் விலை பன்மடங்கு உயர்வு என்று லிஸ்ட் நீண்டு கொண்டே போகிறது. இப்படி வரிக்கு மேல் வரி போட்டு தமிழக மக்களின் பாக்கெட்டுகளில் இருந்து பணத்தை பிடுங்கிக் கொண்டிருக்கிறது ஸ்டாலினின் அரசு. ஏற்கனவே விலைவாசி உயர்வால் தினசரி வாழ்க்கையையே தட்டு தடுமாறி நடத்தி கொண்டிருக்கும் 90% சாமானிய மக்களின் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கப் போகிறது என்று நினைத்தாலே நெஞ்சம் கனக்கிறது. இப்படி ஒருவரின் மீது வரி குதிரை போல வரிக்கு மேல் வரி போட்டு கந்துவட்டிக்காரர் போல காசு வாங்கிக் கொண்டிருக்கும் திமுக அரசாங்கம் தனக்குத்தானே பாராட்டு பத்திரம் வாசித்துக் கொண்டிருக்கிறது. GST எனப்படும் சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி, பெட்ரோல் மற்றும் டீசல், மது வகைகள் மீதான மதிப்பு கூட்டு வரி ஆகியவற்றின் வாயிலாக தமிழக அரசின் வணிக வரித்துறைக்கு வருவாய் கிடைக்கிறது. வணிக வரித்துறையின் மொத்த வரி வருவாய் இந்த 4 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 5,80,000 கோடி ரூபாய். முந்தைய 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சி காலத்தில் வணிக வரித்துறை மொத்தமாக ஈட்டிய வரி வருவாய் 6.87 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் இதுவரை 5.8 லட்சம் கோடி ரூபாய் வருவாயை வணிக வரித்துறை ஈட்டியுள்ளது. பதிவுத்துறையில் 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சி காலத்தில் ஈட்டப்பட்ட மொத்த வருவாய் 88,844 கோடி ரூபாய். ஆனால் திமுக ஆட்சியில் இதுவரை 72,004 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. அதிமுகவை விட சுமார் 74% வருவாயை 4 ஆண்டுகளில் ஈட்டியிருக்கிறது திமுக. இது எல்லாமே மக்களிடமிருந்து வரியாக வசூல் செய்யப்படும் தொகை. மக்கள் மீது வரிச்சுமையை ஏற்றக்கூடாது என்ற காரணத்திற்காக வரியை அதிகப்படுத்தாத அதிமுக 10 ஆண்டுகளில் வசூலித்த தொகையை விட அதிகமாக வெறும் 4 ஆண்டுகளில் மக்களிடமிருந்து சுரண்டி இருக்கிறது திமுக அரசாங்கம். அதாவது ஏழை பாழை மக்களிடம் இந்த 4 ஆண்டுகளில் இத்தனை லட்சம் கோடியை சுரண்டிவிட்டு தற்போது துறை வருமானம் அதிகரித்திருப்பதாக விளம்பரம் தேடிக்கொண்டிருக்கிறது இந்த அரசு. தமிழ்நாட்டில் இப்படி மனித தன்மையற்ற கொடுங்கோல் ஆட்சியை நடத்தி கொண்டு மத்திய அரசு வரி போடுகிறது என்று வாய்க்கிழிய பேசும்போது குற்ற உணர்ச்சி குறுகுறுக்கவில்லையா திமுகவிற்கு? வரிக்கு மேல் வரி போடத்தான் ஆட்சிக்கு வந்தாரா ஸ்டாலின்? இப்படி வரியை உயர்த்தி கொண்டே வருமானம் அதிகரிப்பதாக கணக்கு காட்டும் திமுகவின் தில்லாலங்கடிகளை தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் சமூக வலைத்தளவாசிகள்.
Newsj செய்திகளுக்காக இணையாசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.